அந்த தர்மம் மட்டும்தான் அவன் கூட வரும். அதனால என்னன்னா இப்பேலேருந்தே புத்தி அதற்கு தயார் பண்ணிட்டு இருக்கிற காலத்துல கொடுத்து பழகிக்கணும். இல்லாத போதே கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கணும். இருக்குன்னா கொடுத்து பழகணும். அது எங்க காப்பா காப்பாத்தும்னா காதருந்த ஊசியும் வாராதுகான் கடை வழிக்கேன்னது போல உன் கடைசி காலத்தை இங்க தீர்மானம் பண்ணாதது, அங்க போனா இதெல்லாம் உதவும். இருக்கிறதுலயே சிரேஷ்டமான தர்மங்கள் எவ்வளவோ இருக்கு, அதெல்லாம் பண்ணினோம்னா இது இங்கைக்கு வழி கிடையாது, அங்க போனா இதெல்லாம் பேசும். அப்பேற்பட்டதான அந்த தர்மம் அறிஞ்சவனா இருக்கணும். ராமர் அந்த குணங்கள் உடையவரான், தர்மம் தெரிஞ்சவர் ராமர். தர்ம் தர்மஜ்ஞா தர்மம் அறிஞ்சவரா ராமர். அதற்கு மேல கிருதஜ்ஞா செய்நன்றி மறவாதவனா இருக்கணும். கிருதக்னே நாஸ்தி நிஷ்கிருதிங்கிறார். எந்த பாபத்துக்கு வேணா மன்னிப்பு உண்டு, செய்நன்றி மறந்தவனுக்கு ஒரு விமோச்சனமே கிடையாது, அவனுக்கு பரிகாரமே கிடையாது. திருவள்ளுவரும் அதுதான் சொல்றார், என்னன்றி கொன்றார்க்கு உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்குங்கிறார் திருவள்ளுவர். அதற்கு மட்டும் விமோச்சனமே கிடையாது. அப்படி செய்நன்றி மறவாதவனா இருக்கணும். கிருதஜ்ஞா சத்தியவாக்கியா. சத்தியவாக்கியம்னா எப்படின்னா ரிஜுவான ஒரு பாதையை நட தன்னுடைய வாழ்க்கையில சத்தியத்தை கடைபிடிச்சவனா இருக்கணும். சத்தியே தர்மம் பிரதிஷ்டிதம். ஏன்னா சத்தியத்துலதான் லோகமே இருக்கு, அந்த சத்தியத்தை விடாம கடைபிடிக்கிறவனா இருக்கணும். சத்தியவாக்கியா.